வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் வாசலில் போட்ட போது அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம், பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக போடலாம். உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam, இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலில் இருக்கிற வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சிம்பிளான கோலங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், அம்சமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். கோலம் போடுற டைம் இல்லைனா கூட இந்த கோலம் ஈஸியாக போடலாங்க. இந்த மாதிரி ஈஸியான கோலங்கள், கலர் கோலங்கள் நிறைய பார்க்கறக்கு என்னோட Easy Colour Kolam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் சேனல் பாருங்கள், அதில் ஏகப்பட்ட கோலங்கள் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி என்னோட சுவை சிக்ஸ் சேனல் பாருங்கள். அந்த சுவை சிக்ஸ் சேனலில் நிறைய ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸியான சமையல் ரெசிபிஸ் என்னோட சுவை சிக்ஸ் சேனல் இருக்குது, பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க இந்த Easy Colour Kolam சேனல்லையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.